ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shalu's kitchen. Friends, இன்றைக்கி நாம் கருணைக்கிழங்கை வச்சு ஒரு வறுவல் தான் செய்ய போகிறோம். கருணைக்கிழங்குல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு தோல் சம்மந்தமான நோய்கள் எதுவும் வராமல் தடுக்கும். வாரத்துக்கு ஒரு முறை கருணைக்கிழங்கு நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். இதை ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். வாங்க, கருணைக்கிழங்கு கழுவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள், இதில் அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதால கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வேக விடலாம். இப்போது ஒன்று பாதியாக வெந்திருக்கணும். அப்போ தான் மசாலா போட்டு வறுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், காரத்தூள், கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பெசரிக்கோங்க. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு தோசைக்கல் வச்சு அதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு பீஸா அரேஞ்ச் பண்ணி மிதமான சூட்டில் பொன்னிறமாக வறுத்துடுங்க. இந்த கருணக்கிழங்கு எல்லா சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கருணக்கிழங்கு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.